வணக்கம். கூட்டத்துக்குள் நின்று கொண்டிருந்த anwar raja அவர்களை பார்த்தவுடன் சட்டென முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செய்த செயல் கவனித்த ஒட்டுமொத்த கூட்டம்.
உற்று
ஏர்போர்ட்டில் நடந்த நெகிழ்ச்சி நிகழ்வு இதை பத்தின முழு விவரத்தோட இப்ப நம்ம பார்க்கலாம். 1 ட்ரில்லியன் அமெரிக்க டாலரை பொருளாதார இலக்காக நிர்ணயித்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செயல்பட்டு வரும் நிலையில் முதலீடுகளை ஈர்ப்பதற்காக இதுவரை 4 முறை வெளிநாட்டு பயணங்களை முதலமைச்சர் mk Stalin அவர்கள் மேற்கொண்டுள்ளார்.
ஒரு பல்வேறு அந்த
வகையில் தற்போது இங்கிலாந்து மற்றும் ஜெர்மனி ஆகிய நாடுகளுக்கு சென்று தொழில் முதலீட்டு புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் மேற்கொள்ள முதலமைச்சர் mk Stalin அவர்கள் வெளிநாடு புறப்பட்டுச் சென்றுள்ளார்.
இன்று
காலை 9 மணிக்கு சென்னை விமான நிலையத்திலிருந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஜெர்மனி புறப்பட்டார்.
அந்த
வகையில் இன்று இரவு 9 மணி அளவில் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஜெர்மனி சென்றடைகிறார். மேலும் நாளை ஜெர்மனியில் திமுக அயலகணி நிர்வாகிகள் முதலமைச்சர் mk Stalin அவர்களை சந்திக்கின்றனர்.
பின்னர்
நாளை மறுநாள் ஜெர்மனியிலிருந்து முதலமைச்சர் mk Stalin அவர்கள் லண்டனுக்கு புறப்பட்டுச் செல்கிறார்.
அந்த
வகையில் தொடர்ந்து ஒரு வாரத்திற்கு மேலாக லண்டனில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்ளும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் செப்டம்பர் 8ஆம் தேதி சென்னை வந்தடைகிறார்.
மீண்டும் தேர்தல்
நெருங்கும் சமயத்தில் முதலமைச்சர் mk Stalin அவர்களது இந்த வெளிநாட்டு பயணம் மிகுந்த முக்கியத்துவம் வாய்ந்த ஒன்றாக பார்க்கப்படுகிறது.
இதற்கிடையே
இதற்கிடையே இன்றைய தினம் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ஜெர்மனி புறப்பட்டு செல்லும் முன் நடந்த ஒரு நிகழ்வு அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அதாவது
இன்று காலை ஜெர்மனி புறப்பட்டுச் செல்வதற்காக முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சென்னை விமான நிலையம் வருகை புரிந்தார்.
அப்போது
அப்போது முதலமைச்சர் mk Stalin அவர்களை வரவேற்பதற்காகவும் வழி அனுப்பி வைப்பதற்காகவும் திமுகவை சேர்ந்த 100க்கும் மேற்பட்ட முக்கிய புள்ளிகள் சென்னை விமான நிலையத்தில் குவிந்திருந்தனர்.
அதன்படி
படி விமான நிலைய வாசலில் காரை விட்டு இறங்கிய முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அங்கு கூடியிருந்த திமுக நிர்வாகிகள் கொடுத்த வரவேற்பை ஏற்றுக்கொண்டார்.
மேலும்
அனைவருக்கும் கை கொடுத்து வணக்கம் தெரிவித்து அவர்கள் கொடுத்த பரிசு பொருட்களை இன்முகத்தோடு பெற்றுக்கொண்டார் முதலமைச்சர் stalin.
அப்போது
அந்த வரிசையில் அதிமுகவின் முன்னாள் அமைச்சரும் முக்கிய புள்ளியுமாக இருந்த சமீபத்தில் திமுகவில் இணைந்த ராஜா அவர்களும் நின்று கொண்டிருந்தார்.
அன்வர்
அப்போது ஒவ்வொரு இடத்திலும் இன்முகத்தோடு பரிசு பொருட்களை பெற்றுக்கொண்டு வந்த முதலமைச்சர் mk Stalin அவர்கள் ராஜா அவர்களை பார்த்தவுடன் சட்டென அதே இடத்தில் நின்று அவரிடம் ஏதோ பேசினார்.
அன்வர் குறிப்பாக
ஒரு சில நிமிடங்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் anwar raja அவர்களிடம் உரையாடினார்.
இந்த ஒரு நிகழ்வு
நிகழ்வு அங்கிருந்த அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அதாவது
பல்வேறு முக்கிய அமைச்சர்களும் முக்கிய நிர்வாகிகளும் கூட்டத்தில் நின்று கொண்டிருந்த போதும் ராஜா அவர்களிடம் மட்டும் சில நிமிடங்கள் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் நின்று உரையாடியது அனைவரது கவனத்தையும் ஈர்த்தது.
அன்வர் முதலமைச்சர் mk
Stalin அவர்களது இந்த செயலால் anwar raja அவர்களே நெகிழ்ந்து போனார்.
பொதுவாகவே
முதலமைச்சர் mk Stalin அவர்கள் அரசியல் நாகரிகம் கடைபிடிக்கக்கூடியவர்.
மேலும்
அனைவரையும் மதித்து அவர்களுக்குரிய மரியாதை கொடுத்து செயல்படக்கூடியவர்.
அந்த வகையில்
அதிமுகவில் மிக முக்கிய புள்ளியாக இருந்த anwar raja அவர்கள் தற்போது திமுகவில் இணைந்துள்ள நிலையில் Stalin அவர்களை வழி அனுப்பி வைக்க அவரும் கூட்டத்திற்குள் ஒருவரை வந்து நின்ற நிலையில் அவருக்கு உரிய மரியாதை கொடுக்கும் விதமாகவும் திமுக நிர்வாகிகளோடு அவரையும் இணைக்கும் வகையிலும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் இவ்வாறு செய்துள்ளார்.
முதலமைச்சர் mk அவர் இதன் மூலம்
மூலம் திமுக நிர்வாகிகளும் anwar raja அவர்களை மாற்றுக் கட்சியிலிருந்து வந்தவர் என்று பார்க்காமல் திமுக நிர்வாகி என்பது போல் அனைவரும் சகஜமாக பழகுவார்கள்.
அவரும் இதன் காரணமாகவே
பல்வேறு முக்கிய அமைச்சர்கள் இருந்த போதிலும் anwar raja அவர்களிடம் மட்டும் முதலமைச்சர் mk Stalin அவர்கள் சில நிமிடங்கள் நின்று பேசிவிட்டு சென்றுள்ளார்.
முதலமைச்சர்
mk Stalin அவர்களது இந்த செயல் பற்றிய உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல குறிப்பிடுங்க.